அப்போது இந்த அரசியல்கள், இந்த அதிகாரங்கள் எனக்கானது இல்லை என்ற தெளிவுக்கு வந்தோம். அப்போதுதான் தமிழ் தேசிய மக்களாக திரளத் தொடங்கினோம். அன்றுதான் நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை பெற்று ஒன்றிணைய தொடங்கினோம். ஒரு பின்னணியும் இல்லை, ஒரே ஒரு பின்னணிதான், பிரபாகரனின் பிள்ளைகள் என்கிற பின்னணிதான். அவரும் இந்த நிலத்திலே பயங்கரவாதி, தீவிரவாதி என்று பழி சுமத்தப்பட்டு தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவன். எப்போதும் என் தலைவன் படம் இருக்கிற பதாகையில் இப்போது இல்லாமல் இருப்பதற்கு காரணம், அவர் படத்தை வைத்தால் யாரும் நேரலையில் ஒளிபரப்ப மாட்டார்கள், ஒரு காட்சியை கூட போக மாட்டார்கள். ஏனென்றால் அவர் படத்தை பார்த்தே பயப்படுகிற இவர்கள் அவர் படையை பார்த்து எப்படி பயப்படுவார்கள் என்பதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். கருவி ஏந்திய பிரபாகரன் படத்தை நீங்கள் பார்த்தீர்கள், படையை. ஆயுதம் ஏந்திய பிரபாகரன் படையை பார்த்த இந்த நாடுகள் அறிவாயுதம் ஏந்தி அவன் பிள்ளைகளின் படையை இப்போதுதான் பார்க்கிறார்கள். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, ஆழ்ந்து கவனிங்கள். எளிய பிள்ளைகள் எங்களுக்கு ஒரு சின்னம் தந்திருந்தார்கள், விவசாய சின்னம். நாங்கள் விவசாய பெருங்குடி மக்களின் பிள்ளைகள் என்பதால் நேரடியாக என் மக்களிடத்திலே கொண்டு சென்றோம். ஆறு தேர்தல்களை நாங்கள் எதிர்கொண்டோம். ஆறு தேர்தல்களை ஆறு தேர்தல்களை எதிர்கொண்டு ஏழு விழுக்காடு வாக்கை பெற்றோம். பத்து விழுக்காடாக வந்திருக்க வேண்டிய வாக்கை திட்டமிட்டு திமுக குறைத்தது. அது எனக்கு கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்கு வந்துவிடக்கூடாது என்று திட்டமிட்டு சிதைத்தது. நான் பிஜேபியின் பி டீம் என்று வீட்டுக்கு வீடாக பொன் சென்று பரப்பியது. இந்த பொய் பரப்புரையை என் இளம் என் இன மக்கள் நம்பினார்கள். இது புது நம்பிக்கை இல்லையே, அறுபது ஆண்டுகளாக அவர்கள் பேசுகிற பொய்யை நம்பிய தமிழ் சமூகம் அதையும் நம்பியது. இன்னொன்று, எங்கள் அண்ணன் கமலஹாசன் நான் தான் மாற்று என்று குறுக்க குறுக்க ஓடினார். பிறகு எங்க ஐயா தினகரன் வந்து குக்கரிலே எங்களை வைத்து வேக வைத்தார். இதெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு மூணு விழுக்காட்டு வாக்கு வந்து பத்து விழுக்காடாகி தமிழ் தலைமுறையினர் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வருவதை தடுத்தார்கள். இப்போது அந்த சின்னத்தை என்னிடத்திலிருந்து பறித்தார்கள். காரணம் பயம். சீமான் இந்த இடத்துல பாய்ஞ்சு கொண்டே போறான். ஏழை பதினாலு ஆக்குவான், பதினாலை இருபத்தி நாலு ஆக்குவான். தமிழர் நாடும் தமிழர் அதிகாரமும் அவனிடத்திலே வரும். இந்த ஊழல் லஞ்சம் இந்த ஒன்னு இருக்காது, தொடச்சு குப்பை தொட்டில தூக்கி போட்டுருவேன். எங்கள் கனவப்படி இருநூறு ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு கனவை என் தலைவன் கொண்டிருந்தான். அந்த கனவை எங்கள் கைகளுக்கு கடத்தினான். அவன் கோடிகளை கொட்டித் தரவில்லை, உயர்ந்த கொள்கை எங்களுக்கு தந்தான். அவன் காசை தரவில்லை, சுமந்து நின்ற கனவை எங்களுக்கு கையளித்தான். என் அன்பு மக்களே, எளிய பிள்ளைகள் நாங்கள். எங்களை பார்த்து இந்திய பெருநாட்டின் ஆட்சியாளர்கள் பயந்து விட்டார்கள். என் சின்னத்தை எடுத்து யாரோ அடையாளம் தெரியாதவனுக்கு கொடுத்து அவன் போட்டியிடுகிற இடத்தெல்லாம் அந்த சின்னத்தில் போட்டியிடு. நான் போய் கேட்டபோது அது கொடுக்க முடியாது, ஒருத்தர் கொடுத்தாயிருச்சு என்று சொன்னார்கள்.
ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், இது தெரியாதா சீமானுக்கு என்று? அப்ப ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல சைக்கிள் சின்னம் எப்படி ஐயா ஜி கே வாசனுக்கு போச்சு? ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல எப்படி ஐயா டிடிவி தினகரனுக்கு குக்கர் போச்சு? எப்படி போச்சு? எவ்வளவு நேர்மையாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. தன்னாட்சி அதிகாரம் பெற்றது, யார் தலையீடும் இருக்காது. நம்மளை நம்ப வைத்திருக்கிறார்கள். நாம் நம்பிக்கொண்டுதான் இருந்தோம். கடைசியா என்னாச்சு? இந்த இந்த கட்டுத்தொகை போடுறது கூட அவனுக்கு ஆள் இல்லை நிக்கிறதுக்கு, அந்த சின்னத்தை வாங்கினவனுக்கு. அப்போ சீமானை எப்படி வீழ்த்துறது? சுயேட்சையா போடு. நாற்பது தொகுதியிலும் நாற்பது அடையாளம் தெரியாத நபர்களை சுயேட்சையாக நிறுத்துகிறார்கள். குழம்பிடுவானான் சீமானின் சின்னம் நினைச்சு சீமானுக்கு ஓட்டு போடுறத நினைச்சு விவசாயில ஓட்டுறான். அவ்வளவு மங்கின்னி மக்கள் என்று நம்மளை நினைத்தார்கள் என்றால் எப்படி இருக்கு பாரு. நான் அந்த பெருமக்களுக்கு ஒன்னு சொல்லுவேன், இந்த பயம் இருக்கு பாருங்க, இந்த சின்னத்தை எடுத்து வச்சு எப்படியாவது சீமான வீழ்த்தணும், அந்த பயம் உங்களுக்கு கடைசி வரை இருக்கணும். ஆனால் உங்களுக்கு நான் மிகுந்த மதிப்பளிக்கிறேன், மிகவும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஏன் சீமான் அந்த சின்னத்திற்கு போடவில்லை, சீமானுக்கும் அவன் எண்ணத்திற்கும் தான் நாங்கள் வாக்கு செலுத்தினோம் என்பதை இந்த தேர்தலிலே என்னரும் மக்கள் நிரூபிப்பார்கள், என்னரும் மக்கள் நிரூபிப்பார்கள். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்று யோசித்து பாருங்கள், திடீரென்று திடீரென்று ஐயா மோடி அவர்கள் தமிழ் பற்று, தமிழ் மீது பற்று, அளப்பெரிய பற்று. நான் இங்கே பேசுவதையெல்லாம் உலக நாடுகளில் பேசி வருவார். என்ன பேசி வருவார்? உலகத்தின் தொன்மையான மொழி தமிழ், அது எங்கள் நாட்டில் இந்தியாவில் இருக்கிறது, எங்களுக்கு பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மத்தை தமிழிலிருந்து அறியலாம். இதெல்லாம் நான் பேசுனது அவருக்கு யாரோ எழுதி கொடுத்து அப்படியே அவர் இந்தியில பேசுறார். ஆனால் அவ்வளவு தொன்மையான மொழிக்கு, அவ்வளவு பெருமை மிக்க மொழிக்கு நீங்கள் கொடுத்த சிறப்பு அங்கீகாரம் என்ன? பாராளுமன்றத்திற்குள் என் தாய்மொழியில் பேசுகிற உரிமை இருக்கா? அங்கீகாரம் இருக்கா? இந்திய ஆட்சி மொழிகளில் தமிழ் இடம் பெற்றிருக்கா? தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது எந்த மாநில மொழியாவது இருக்கா இந்தியை தவிர? இந்தியை தவிர எப்படி இருக்கும்? எவ்வளவு வழியா இருக்கும் பாருங்க. பாராளுமன்றத்தின் வாசலில் இப்ப கட்டியிருக்காருல புதுசா, அந்த கட்டிடத்தின் வாசலில் சமஸ்கிருதம் இருக்கு. இது எந்த மாநில மக்களின் மொழி? இந்தி இருக்கு. சரி, இந்தி பல மாநிலங்களின் தாய்மொழி இருக்கு. இங்கிலீஷ் இருக்கு, சரி இருக்கு. இவ்வளவு புகழ்ந்து பேசுகிறீர்களே உலகத்தின் மூத்த மொழி தமிழ் என்று, என் தாய்மொழிக்கு ஒரு அங்கீகாரம் ஏன் என் தாய்மொழியில் அங்கே கல்வெட்டில்லை? பதில் இல்லை.
திடீரென்று இப்போது எனக்கு தமிழ் தெரியவில்லை, நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று வருந்துகிறேன் என்று சொல்றார். நான் கூட வருந்துகிறேன், எனக்கு குஜராத்தி தெரியவில்லை, நான் ஒரு குஜராத்தியாக பிறக்கவில்லையே என்று வருந்துகிறேன். எப்படி இருக்குது? நாங்கள் உலகத்தில் ஆகச் சிறந்த நடிகரை பெற்றிருக்கிறோம். எங்க ஐயா நடிகர் திலகத்தை தாண்டி உலகத்தில் இன்னொரு நடிகன் பிறக்கப் போவதில்லை, பிறந்ததும் இல்லை. அவர் நடிப்பை ரசித்து சுவாசித்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு உங்க நடிப்பெல்லாம் எம்மாத்திரம் ஐயா, எம்மாத்திரம். அதுக்கெல்லாம் ஏமாந்து விடுவோம் என்று நீங்கள் நினைத்தால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். திடீரென்று என்ன, காந்தி இறந்து விட்டாரா? என் தம்பி கிஷோர் கே சாமி தான் போட்டிருக்கான் சுட்டி செய்தியில, மோடி திடீரென்று கச்சத்தீவை பற்றி பேசுவது என்ன, காந்தி இறந்து விட்டாரா என்று கேட்பது போல் இருக்கிறது என்று. அன்பு தமிழ் சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, ஆழ்ந்து சிந்தியுங்கள். இப்போதான் கனவிலிருந்து விழித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒப்பந்தம் போட்டு எழுபத்தி ஆறுல கொடுக்கப்பட்ட கச்சத்தீவு இப்போதுதான் அவர்கள் எப்படி ஆர்டிஐ போட்டு தம்பி அண்ணாமலை அவர்கள் எடுத்து கொடுத்தாராம். இவர் இவ்வளவு நாள் எங்கே போய் படுத்தாராம்? பதில் இல்லை. இப்ப இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இந்த ஆர்டிஐ போட்டார்ல ஐயா, அதே மாதிரி கச்சத்தீவுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு தம்பி அண்ணாமலை எடுத்தர சொல்லுங்க. மேகதாது அணைக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுத்து சொல்லு எடுத்தர சொல்லுங்க. ஈழ படுகொலைக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுக்க சொல்லுங்க. அப்படி ஐயா குஜராத் கலவரத்துல ஒரு ஆர்டிஐ, மணிப்பூர் கலவரத்துக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுத்தர சொல்லுங்க. நாங்க அவர் சொல்றார், ஐயா இந்த கச்சத்தீவை இப்படி பன்னீர்சு காங்கிரஸ் பார்த்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். கட்டாயமா கொதிப்பான் கொதிப்பான்ல. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கிட்ட நாடும் மக்களும் சிக்கிக்கிட்டமே நினைத்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். எப்படி இருக்கு? நாங்களும் தான் கொதித்து போயிருக்கிறோம். குஜராத் கலவரத்தையும் மணிப்பூர் கலவரத்தையும் நானும் என் தம்பிகளும் ஆட்சியை போட்டு எடுத்து பார்த்தோம். உண்மையிலேயே ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழ் மகளும் கொதித்து போயிருக்கிறோம். உங்களை துரத்தி துரத்தி இந்த தேர்தலிலே விரட்டுவது என்று. என்ன கொடுமை பாருங்க. இத்தனை காலம் கழித்து இப்போது கச்சத்தீவை பற்றி பேசுகிறார்கள். பத்தாண்டு காலம் பலமுறை வந்தார். எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கிறான். அப்போது வராத கச்சத்தீவின் மற்று பற்று தாமரை கடற்தாமரை மாநாடு போட்டார்கள். அப்போது வராத பற்று இப்போது வருகிறது. எப்போது? இன்னும் பத்து நாளில் தேர்தல் வாக்குப்பதிவு வருகிறது. காரணம், இந்த எளிய மகன்தான் கச்சத்தீவு பரப்புரை தொடங்கிய நாளிலிருந்து தொடர்ச்சியாக கச்சத்தீவை பற்றி பேசுகிறான் சீமான். அது தேர்தலில் ஒரு பெரிய ஒரு பொருளாக பேசப்படுகிறது. அதனால் நாமும் அதை பேசுவோம்.